இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் அன்னை மரிக்கு விழா எடுத்து இறைவனுக்கு நன்றி கூறுகின்ற இந்த பெருவிழா நவ நாட்களில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். அன்னை மரியினுடைய பரிந்துரையால் இறைவனுடைய அருளையும் ஆசீரையும் நிறைவாக பெற்று இறைவனுக்கு உகந்த வாழ்வை மேற்கொள்ள இறைவன் உங்களை ஆசிர்வதித்து வழிநடத்த உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நம்முடைய உலக வரலாற்றிலே மனிதர்களுக்கு பரிசு கொடுப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். உடல் திறமைக்கான பரிசு, அறிவு திறமைக்கான பரிசு, தொழில் திறமைக்கான பரிசு, இப்படி கல்வி சார்ந்த, விளையாட்டு சார்ந்த, தொழில் ரீதியான நிலையில் மற்றவர்களை விட சிறப்பானதொரு காரியத்தை நிறைவேற்றியதற்காக பரிசு கொடுக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கிறோம். இந்த பரிசு என்பது ஒருவருடைய திறமைக்காக கொடுக்கப்படுகின்ற பாராட்டு, அவர் மேற்கொண்ட செயலுக்கு ஒரு விதமான அங்கீகாரம், அவர் செய்த திறமையான செயலுக்கான உற்சாகப்படுத்துகின்ற ஒரு காரியம். இது வெற்றி பெறுகின்ற, பரிசு பெறுகின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் அது மென்மேலும் தொடர்ந்து சிறப்பான விதத்தில் செயல்படுவதற்கான ஒரு உந்து சக்தியாக அமைகிறது. கடவுளுடைய மீட்பு திட்டத்தில் கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றியதற்கான ஒரு பரிசு பெற்ற ஒருவரை நாம் பார்க்கிறோம். அவர்தான் அன்னை மரியா. இறைவனுடைய மீட்பு திட்டம், இறைவனுடைய விருப்பம் இந்த உலகில் நிறைவேறுவதற்கு தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணித்து இறைவனுடைய விருப்பத்தின்படி தன்னுடைய வாழ்வை மேற்கொண்டதற்காக இறைவன் அன்னை மரியாளுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசு, அன்னை மரியாள் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசியாக இருக்கின்றார். விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி மரியாள்.
ஏன்? இறைவனுடைய ஒவ்வொரு திட்டத்தையும், குறிப்பாக தன்னுடைய மீட்பு திட்டத்தில் இறைமகனை தன்னுடைய உதிரத்திலே தாங்கி அவரை இந்த உலகுக்கு பெற்றுக் கொடுத்து இந்த மனித குலத்திற்கு பாவத்திலிருந்து மீட்பு கிடைக்க காரணமாக இறைவனுடைய சிறந்ததொரு கருவியாக செயல்பட்டதற்காக அன்னை மரியாளுக்கு இறைவன் கொடுத்த பரிசு விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி. இன்றைய நாளில் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மைய கருத்து இதுதான். அன்னை மரியாள் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இறைவன் தன்னுடைய மீட்பு திட்டத்தை நிறைவேற்ற விரும்பி அந்த மீட்பு திட்டத்திற்கு தகுந்ததொரு கருவியாக அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து அன்னை மரியாளை இந்த உலகிலே பாவ மாசு எதுவும் அணுகாமல் அவரை பாதுகாத்து தன்னுடைய தனிப்பெரும் கருணையினால் அவரை இந்த உலகிலே மனிதராக பிறக்க செய்கிறார். எந்த விதமான பாவ மாசும் இல்லாமல் அவர் இந்த உலகிலே மனிதராக பிறந்தது பாவமில்லாத ஒரு சூழலிலே. இறைவனுடைய விருப்பத்தின்படி இந்த உலகிலே மனிதராக இறைவனுடைய தனிப்பட்ட அருளாலும் ஆசீராலும் பாதுகாக்கப்பட்ட அவர் எந்த விதமான பாவமும் அவரை அணுகவிடாமல் காத்த இறைவன் மனிதராக பிறந்த அவருடைய வாழ்வை, புனிதமான வாழ்வை, தூய்மை நிறைந்த வாழ்வை தன்னுடைய இந்த உலக வாழ்விலே, மனித வாழ்விலே மனிதராக அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வை மேற்கொள்வதிலே தன்னை பாவம் எதுவும் அணுகாமல் தன்னை காத்து கொண்டார். இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருந்து தன்னுடைய வாழ்வை இறைவன் எவ்வாறு புனிதமான நிலையில் கொடுத்தாரோ தனக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த மேன்மையான வாழ்வை தன்னுடைய இந்த உலக வாழ்விலே அதை மிக சிறப்பான விதத்திலே வாழ்ந்து இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி இறைவனுடைய விருப்பத்தினால் அந்த வாழ்வை வாழ்ந்ததற்காக இறைவனால் பாராட்டை பெறுகின்ற வகையில் பெற்றுக்கொண்ட ஒரு உன்னதமான நிலை விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி என்ற நிலைதான்.
அன்னை மரியாள் தன்னுடைய மனித வாழ்விலே, இந்த உலக வாழ்விலே, யூத சமுதாயத்தில் எல்லா பெண்களை போன்ற ஒரு வாழ்வை மேற்கொண்ட அவருக்கு இறைவனுடைய திருவுளம், இறைவனுடைய விருப்பம், இறைவனுடைய திட்டம் வானதூதர் வழியாக அறிவிக்கப்படுகின்ற பொழுது, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு, ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற உம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நீ பெற்றெடுக்கக்கூடிய குழந்தை கடவுளுடைய வல்லமையினால் நடந்தேற இருக்கக்கூடிய ஒரு காரியம். இறைவனுடைய மீட்பு திட்டம் அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது அன்னை மரியாள் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலை. யூத சமுதாயத்திலே யூத சடங்கு முறைகளுக்கும் சம்பிரதாய முறைகளுக்கும் பழக்க வழக்கத்திற்கும் முற்றிலும் மாறுபட்ட ஒரு சூழல். திருமணத்திற்கு முன்னதாகவே ஒரு பெண் கருத்தரித்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது யூத சமுதாயத்தில் நடந்தேறாத ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அன்னை மரியாள் பெறக்கூடிய ஒரு சூழலை இறைவனுடைய திட்டத்தை அறிவிக்கின்ற பொழுது அதை, இதோ உம்முடைய அடிமை, உம்முடைய விருப்பத்தின்படி எனக்கு நிறைவேறட்டும் என்று தன்னுடைய தாட்சி நிறைந்த உள்ளத்தோடு இறைவனுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டதிலே அவருடைய தூய்மை நிறைந்த ஒரு வாழ்வை நாம் காண முடிகிறது. யூத சமுதாயத்தில் எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத ஒரு பேறு அன்னை மரியாளுக்கு கிடைக்கிறது. நான் மற்றவர்களை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறேன், மற்றவர்களுக்கு கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது, மற்றவர்களை விட நான் சிறந்தவளாக இருக்கிறேன், ஆகவே தான் எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்று எந்த விதத்திலும் அன்னை மரியாள் இருமாந்த ஒரு நிலையிலே தன்னுடைய ஆணவ மிகுந்த ஒரு வார்த்தைகளால் அல்லது தன்னுடைய வாழ்க்கையினால் அதை எந்த விதத்திலும் வெளிப்படுத்தாமல் தாட்சியோடு ஏற்றுக்கொண்ட அவருடைய தாட்சி நிறைந்த ஒரு வாழ்வு அவருடைய தூய்மையான வாழ்வை வெளிப்படுத்துகிறது. அன்னை மரியாள் இறைவனுடைய திட்டத்தை தாட்சியான அந்த தூய்மை நிறைந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலை. இறைமகனை தன்னுடைய உதரத்திலே தாங்குவதற்கு பேறு பெற்ற அந்த அன்னை மரியாள், எல்லாரை விட நான் சிறந்தவளாக இருக்கிறேன், எனக்கு எல்லாரும் பணிவிடை புரிய வேண்டும், மற்றவர்கள் என்னை விட கீழானவர்கள் என்ற ஒரு நிலையில் கர்வத்தோடு வாழாமல் தன்னுடைய உறவினனான எலிசபெத்துக்கு உதவி செய்ய ஓடோடி செல்லுகிறார், விரைந்து செல்லுகிறார். அங்கே சென்று எலிசபெத்துக்கு உதவி செய்கிறார். தனக்கு உதவி வேண்டிய ஒரு சூழலிலும் எலிசபெத்துக்கு உதவி செய்து அங்கே 3 மாத காலம் தங்கியிருந்தார் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம். சேவை நிறைந்த அவருடைய வாழ்க்கையிலே தூய்மையான ஒரு வாழ்வை நாம் காண முடிகிறது. அதோடு மட்டுமல்ல, இறைமகனை தன்னுடைய உதரத்தில் தாங்கி இந்த உலகுக்கு பெற்றுக் கொடுத்து அந்த இறைமகன் தன்னுடைய பணி வாழ்விலும் போதனை வாழ்விலும் அவர் சந்தித்த பல்வேறு விதமான சூழல்களில் அவருக்கு எதிராக எழுந்த விமர்சனங்களை கேட்ட பொழுதெல்லாம் அன்னை மரியாள் எந்த விதத்திலும் மற்றவர்களை குறை கூறியதாகவோ, மற்றவர்களை கடிந்து கொண்டதாகவோ, மற்றவர்களை வேறு எந்த விதத்திலும் நடத்தியதாகவோ நாம் காண முடியவில்லை. அந்த விதத்தில் அன்னை மரியாள் தன்னுடைய மகனுடைய மீட்பு பயணத்தில், மீட்பு திட்டத்தில், மீட்பின் செயல்பாடுகளில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி வாழ்ந்த அவருடைய வாழ்வினுடைய தூய்மையான ஒரு நிலையை நாம் காண முடிகிறது. தன்னுடைய மகனை சிலுவையிலே கையளிக்கக்கூடிய ஒரு நிலையில் இறைவனுடைய திட்டம் இதுதான் என்று, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சித்தத்தின்படி ஆகட்டும் என்று தன்னை முழுவதுமாக அன்றைக்கு இறை திட்டத்திற்கு தன்னையே அர்ப்பணித்த அன்னை மரியாள் கடைசி வரையில் இயேசுவினுடைய பணி வாழ்விலும் அவருடைய போதனை வாழ்விலும் அவருடைய துன்ப வாழ்விலும் அவருடைய சிலுவை பயணத்திலும் அவருடைய சிலுவை மரணத்திலும் அமைதியாக இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் தியாகம் நிறைந்த அவருடைய வாழ்விலே தூய்மையான ஒரு வாழ்வை நாம் காண முடிகிறது. தன்னுடைய மகன் சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இந்த மனுக்குலத்திற்காக தன்னையே அர்ப்பணிக்கின்ற ஒரு நேரத்திலே, என்னுடைய மகனுக்கு எதிராக ஏன் இந்த மக்கள் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுகிறார்கள், என்னுடைய மகனிடத்திலிருந்து பலவிதமான நன்மைகளை இவர்கள் பெற்றுக்கொண்டார்களே, ஏன் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று எந்த விதத்திலும் அன்னை மரியாள் மக்களுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக அவர் குரல் கொடுக்கவில்லை, யாரையும் திட்டவில்லை, யாரையும் சபிக்கவில்லை. இறைவனுடைய திட்டம் இதுதான் என்று தன்னுடைய மகனை சிலுவையிலே கையளித்ததிலே அந்த தியாகம் நிறைந்த ஒரு வாழ்விலே அவருடைய தூய்மையான வாழ்வை நாம் காண முடிகிறது. இயேசுவினுடைய மாட்சி மிகுந்த உயிர்ப்பிலே அன்னை மரியாள் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த உயிர்ப்பில் இறைவனுடைய மீட்பு திட்டத்தை உணர்ந்த அவருடைய மகிழ்ச்சி நிறைந்த வாழ்விலே தூய்மையான ஒரு வாழ்வை நாம் காண முடிகிறது. இதற்கெல்லாம் இறைவன் கொடுத்த பரிசுதான் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி என்ற ஒரு நிலை, விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி என்ற பரிசு, அவருடைய தூய்மையான வாழ்க்கை. இறைவன் அவரை இந்த உலகில் தூய்மையான நிலையில் உருவாக்கினார். இறைவன் அவரை இந்த உலகில் பாவ மாசு எதுவும் அணுகாமல் பாதுகாத்து இந்த உலகிலே மனிதராக பிறக்க செய்தார். இறைவன் கொடுத்த அந்த மேன்மையான புனிதமான தூய்மையான வாழ்வை தன்னுடைய தாட்சி நிறைந்த, சேவை மிகுந்த, தியாகம் நிறைந்த, மகிழ்ச்சி நிறைந்த தூய்மையான வாழ்வினால் அதை வாழ்ந்தார். இறைவனுடைய மீட்பு திட்டத்தில் அவர் வெற்றி பெற்றார். இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் அதை கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்படுத்தினார், வெற்றி கொண்டார். அவர் பெற்ற அந்த வெற்றிக்கான பரிசுதான் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி என்ற உன்னதமான நிலை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரிக்கு விழா எடுத்து சிறப்பிக்கின்றோம். அன்னை மரியனுடைய பண்புகளை நாம் தியானிக்கின்றோம். அன்னை மரியனுடைய வாழ்வை நாம் சிந்திக்கின்றோம். அன்னை மரியனுடைய பல்வேறு விதமான செயல்பாடுகளை நாம் சிந்திக்கின்றோம். சிந்திப்பதோடு மட்டும் நின்று விடாமல் அவருடைய வாழ்வை நம்முடைய வாழ்வாக்கி இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நாம் மேற்கொண்டு இறைவனுடைய கருவியாக நாமும் ஒரு நாள் அந்த அன்னையை போன்று பரிசை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு உன்னதமான ஒரு வாழ்வை வாழ இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இறைவன் கொடுத்த வாழ்வை, மேன்மையான வாழ்வை அன்னை மரியாள் புனிதமாக தூய்மையாக வாழ்ந்து வெற்றி பெற்றார். நமக்கும் இறைவன் புனிதமான மேன்மையான சிறந்ததொரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்பு, அவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை. அந்த கொடையை நாம் எந்த விதத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எந்த விதத்திலே வாழப்போகின்றோம்? சங்கீத ஆசிரியரோடு சேர்ந்து, ஆண்டவரே தூயதோர் உள்ளத்தை எனக்கு கொடுத்தருளும், அன்னை மரியனுடைய தூய்மையான வாழ்வை நான் வாழ்வதற்கு எனக்கு அருளை கொடுத்தருளும், அன்னை மரியனுடைய வாழ்வை ஒவ்வொரு நாளும் நான் சிந்தித்து செயல்பட அதை வாழ்வாக்க எனக்கு சக்தியை கொடுத்தருளும், அன்னை மரியனுடைய அந்த தூய்மையான வாழ்வை ஒவ்வொரு நாளும் நான் வாழ்வதிலே என்னை சார்ந்தவர்களையும் தூய்மையான வாழ்வு வாழ்வதற்கான ஒரு வழிகாட்டியாக என்னுடைய வாழ்வை அமைத்தருளும் என்று இன்றைய நாளிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அந்த அன்னை மரியனுடைய பரிந்துரை அவரை போன்று ஒவ்வொரு நாளும் இந்த உலகிலே நாம் வாழ்வதற்கு தன்னுடைய பரிந்துரையினால் நம்மை வழிநடத்துவார். இறைவனுடைய அருளை நமக்கு பெற்றுக் கொடுப்பார். இறைவனுடைய அருளிலே நாம் வாழுகின்ற வாழ்வு புனிதமானதாக, தூய்மை மிக்கதாக வாழ்ந்து இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். இறைவனுடைய பரிசை பெற்றுக்கொள்வோம். இறைவனுக்கு உகந்ததொரு வாழ்விலே அன்னை மரியாள் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். அந்த மகிழ்ச்சி நிறைந்த மறை மேன்மையான ஒரு நிலையை நாம் பெற்றுக்கொள்ள இறைவன் தொடர்ந்து நம்மை ஆசிர்வதிக்க அன்னை மரியாள் வழியாக தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மோடிருந்து நம்மை வழிநடத்தி நம்முடைய வாழ்வை புனிதமான தூய்மையான ஒரு வாழ்வாக அமைக்க நமக்கு அருள் புரிவாராக. ஆமேன்.